அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா ஒரு பூமி ஒன்று சே வந்துருக்குதுங்க. அந்த பூமியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் குடிமங்கலங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வேறு இதே லேண்டு தானுங்க. நல்லா சமசதுரமான லேண்டுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஊரை தொட்ட மாதிரியே வந்துருங்க. இந்த டேங்க் தெரியுது பாருங்க, இதுதான் ஊருங்க. ஊரை தொட்ட மாதிரியே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்து சைட்டாக வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா தொண்ணூத்தஞ்சு சென்ட்டுங்க. இப்போ இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மக்காணி போட்டிருக்கிறாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சைட் ஒட்டியே வந்துருங்க. அருமையான பூமி. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. தோப்பு அப்படின்னு நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா அந்த லேண்டு லொக்கேட் ஆகிருக்குது. சுற்றியுமே வீடுகள் நிறைந்த பகுதி தானுங்க. சேஃப்டிக்கு எதுக்கு வேணாலும் பார்த்தீங்கன்னா அந்த லேண்டு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லைங்க. நம்ம வீடு கட்டி இருக்கோம்னாலும் சேஃப்டியாக இருந்துக்கலாமுங்க. அருமையான பூமிங்க. பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு டு நானூறு அடி வருங்க. நீங்கள் ஒன்றரை ஒன்றரை ஏக்கரா வேணாலும் ரெண்டு பேர் வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.